BIGG BOSS நிகழ்ச்சியில ஆரம்பத்துல அதிகமா எதிர்பார்க்கப்பட்டவங்க ஜூலி. பிரபலங்களுக்கு மத்தியில சாதாரண பெண்ணா நுழைஞ்சவங்க எல்லாரையும் அண்ணன் அக்கான்னு அழைச்சாங்க. அதுக்கப்புறமா அடுத்தடுத்து பல நாடகங்கள் ஆடி எல்லாரையும் கோவப்பட வச்சாங்க. சமீபத்துல ஜூலி அழுதது பத்தி பிரபல SV Sekar என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஜூலி கீழே விழும்போது சாதாரணமா தான் விழுந்தாங்க, யாரும் கவனிக்காததால கபடி எல்லாம் விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமா திடீர்னு அதிகமா வலிச்சது மாதிரி நாடகம் ஆடிருக்காங்க. யாருமே கவனிக்காம இருக்கும்போது திடீர்னு சாமி வந்து ஆடுற மாதிரியான மனநோய் தான் இது. யாராவது அந்த டைம் அவரை அரைஞ்சிருந்தா அவருக்கு புரிஞ்சிருக்கும்னு காட்டமா பேசியிருக்காரு. அவர் சொல்றதும் சரிதாங்க. சாதாரணமா வலிக்காம திடீர்னு அவ்வளவு தூரம் வலி வருமான்னு எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்குது. இப்படி ஜூலி ஒரு மனநோயாளினும் அவரை நல்லா அரையணும்னு பிரபல நடிகர் SV Sekar சொல்லியிருக்காரு. SV Sekar Julie பத்தி சொன்னதோ இப்ப வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.